கங்கை அம்மன் பொம்மை, கொலு பொம்மை.
இந்த இயர் வந்து நவநாச்சியார் கோலம் செட்டு புதுசு. நம்மளது ஸ்ரீ பெரியபாளையத்தம்மன் ஆர்ட்ஸ், ஸ்ரீ பவானி அம்மன் ஆர்ட்ஸ் ரெண்டுமே நம்ம கம்பெனி தான். இது வந்து ஸ்ரீ நவநாச்சியார் கோலம் செட்டு. இது பார்த்தீங்கன்னா நவ ஸ்ரீ தாயார் செட்டு, இந்த வருஷம் புதுசு. அதுக்கப்புறமா அத்திவரதர் செட்டு வந்திருக்கு பாருங்கள், அத்திவரதர் செட்டு. அதுக்கப்புறம் ரிசப்ஷன் செட்டு, ராஜமாதங்கி அம்மன், ராஜமாதங்கி அம்மன், தீச்சட்டி அம்மன், தீச்சட்டி அம்மன். அதுக்கப்புறமா வந்து பரதநாட்டியம் செட்டு, திருக்கைலாயம் செட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது அக்ஷய பாத்திரம் செட்டு, அக்ஷய பாத்திரம் செட்டு. அதுக்கப்புறம் சோட்டா பீம் செட்டு வந்திருக்கு பாருங்கள், உள்ள சோட்டா பீம் செட்டு. அதுக்கப்புறமா சங்கீத மும்மூர்த்திகள், சங்கீத மும்மூர்த்திகள் செட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வராகி அம்மன் அஷ்டவராகி செட்டு, இந்த 8 வராகி அம்மன் அஷ்டவராகி செட்டு, அஷ்டவராகி செட்டு. அதுக்கப்புறமா வந்து சூரிய ரதம் செட்டு, இதோ இது உள்ளே இருக்கிறது மேடம், சூரிய ரதம் செட்டு. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரும் கருடாழ்வாரும், பெரிய திருவடி சிறிய திருவடி. அதுக்கப்புறம் கும்பகர்ணன் செட்டு, இங்கே கும்பகர்ணன் செட்டு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பெரியாழ்வார், பெரியாழ்வார் ஆண்டாள் தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி, பெரியாழ்வார் ஆண்டாள் தூக்கி வச்சுருக்க மாதிரி செட்டு. இதோ கல்யாண செட்டு பாருங்கள், மண்டப கல்யாண செட்டு. அப்புறம் கோலாப்பூர் மகாலட்சுமி, கோலாப்பூர் மகாலட்சுமி அம்மன். அதுக்கப்புறம் மதுரா கிருஷ்ணன் ராதா, குறி சொல்லும் அம்மன். அதுக்கு பக்கத்தில் பிரதோஷ சிவன், ரிஷப வாகனம். அப்புறம் வந்து மேலே பார்த்தீங்கன்னா புத்தம்மன், குறி சொல்லும் அம்மன், இந்த தவக்கோல சிவன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புத்து அம்மன். மேலே வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. பக்கத்தில் வந்து என்ன விஸ்வரூப அம்பாள், விஸ்வரூப அம்பாள். அதுக்கப்புறம் மேலே பாச்சாதி பெருமாள் தாயார். அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு, விஸ்வரூப மகாவிஷ்ணு. அதுக்கப்புறமா வந்து அனுமந்த வாகனம், அனுமந்தர் வந்து ராமலக்ஷ்மணன் சுமந்தது. சக்கரபாணி தாயார், முத்தாலம்மாள், கருமாரியம்மன், இந்த சைடு கருமாரியம்மன், தட்சிணாமூர்த்தி. இங்கே வந்து அஷ்டபைரவர், இந்த கொஞ்சம் ஒன்று அஷ்டபைரவர், நின்றவராகியம்மன், இது நின்றவராகியம்மன். இவர் வந்து மகாவிஷ்ணு தாயார். ஒரு 2.75 அடி இருக்கும் அது. நம்மக்கிட்ட இது இல்லாத சூரசம்ஹாரம், திருச்செந்தூர் சூரசம்ஹாரம் செட் இருக்குது, பிரகலாதன் ஃபுல் செட் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய செட் இருக்குது. இங்கே டிஸ்பிளே போட இடம் இல்லாதனால நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டு வச்சுருக்கோம். அது இல்லாத தனி பொம்மைகளும் இருக்குது நம்மக்கிட்ட. அப்புறம் விவசாயி செட் இருக்குது. அதெல்லாம் இங்கே டிஸ்பிளே போட முடியல, இடம் கன்வீனியன்ஸ் இல்லாதனால கொஞ்சமாக செட்டுங்க போட்டிருக்கோம் மேடம். கிருஷ்ணர்லாம் இருக்குது உங்களுக்கு. 2.5 அடி கிருஷ்ணர் இருக்குது. அதுக்கப்புறம் விநாயகர்லாம் கூட வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஓல்டு கோல்டு டால்ஸ்லாம் ரீபெயிண்டிங் பண்ணி தருவோம். எத்தனை வருஷம் பழைய பொம்மைனாலும் ரீபெயிண்டிங் பண்ணி தருவோம். உடஞ்ச பொம்மைங்களும் வந்து ஒட்டி தருவோம், எல்லா ஒர்க்கும் பண்ணுவோம். டேமேஜ் ஒர்க்ஸ்லாம் சரி பண்ணி தருவோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பொம்மைன்ட்டு சொல்லி வருது. அந்த பொம்மை பார்த்தீங்கன்னா உடஞ்ச பொம்மைங்க வந்து அந்த பொம்மையெல்லாம் வந்து கடலில் போட்டால் வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்டலில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் ஏற்படும். கடலுக்கும் வந்து நல்லது கிடையாது. அதனால் பேப்பர் மெஷ் டாலும் நீங்கள் வந்து க்ளே டால்ஸும் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது என்விரான்மெண்ட்டுக்கு. அதனால் அதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே இப்போல்லாம் இந்த வருஷம் ஃபுல்லாக பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் பொம்மையே வாங்கிட்டு போயிட்டாங்க. அது கிராக் ஆனால் கூட உடஞ்சி தூள் தூளாகிடும். அதனால் அது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் எங்களுக்கு. Thank you madam.